ஹாய் மக்களே, ரெட்டில்ஸ் காந்தி நகரில் ஒரு அழகான ஒரு தனி வீடு பட்ஜெட்டில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கார்னர் ப்ராப்பர்ட்டி இந்த ரேட்டுக்கு இது வரைக்கும் நம்ம தரல. வெறும் 28 லட்ச ரூபாய்க்கு டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட இந்த ப்ராப்பர்ட்டி எடுத்துட்டு வந்திருக்காங்க. வாங்க அந்த ப்ராப்பர்ட்டியை பார்த்துருவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
ஓகே, இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டில்ஸ் காந்தி நகரில் அமைஞ்சிருக்குதுங்க. ரெட்டில்ஸ் வந்து சரியாக ஒரு 3 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நம்ம வந்துட்டோம். South east corner property, surrounding ஃபுல்லாகவே வீடுகள் நிறைஞ்ச பகுதி. 520 சதுரடி லேண்ட் ஏரியா, கார்னர் ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி இதாங்க ப்ராப்பர்ட்டி. ஜஸ்ட் ஒரு 7 இயர்ஸ் ஆச்சு இந்த பில்டிங் கட்டி. நல்லா பேஸ்மெண்ட்டை ஹைட்டாக இருக்குதுங்க. டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட நல்லா தரமாக இந்த வீடு இருக்குது. நீங்கள் ரெடியாக உடனே வீடு உள்ளே குடி போகலாம். ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே மணலில் கட்டின வீடு, மிகச்சிறந்த தண்ணி வளம் உள்ள ஏரியா. ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 மீட்டரில் நீங்கள் மெயின் ரோடு வந்துடலாம். ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் கிலோமீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா குட்வின் ஸ்கூல் இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹால் ஏரியாங்க. ஒரு நடுத்தர குடும்பத்துக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு நல்ல தரமான ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். 520 சதுரடியில் கார்னர் ப்ராப்பர்ட்டியாக கட்டியிருக்கனால நல்லா வெளிச்சம் காத்தோட்டம் இருக்கும். 2 பெட்ரூமோட நல்ல நார்மல் சைஸ் பெட்ரூமோட இந்த ப்ராப்பர்ட்டியை நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா இதோடைய விலையை வந்து பார்த்திங்கன்னா 28 லட்ச ரூபா தான் நம்ம கோட் பண்ணுறாங்க. கண்டிப்பாக இதுலேயும் சின்ன ஒரு நெகர்சபிள் இருக்குது, சின்ன விலை குறைப்பு இருக்குது. இன்றைக்கி மிடில் கிளாஸ் மக்கள் லேண்டு பார்த்துட்டு இருக்கவங்க, வீடு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு மிக சிறந்த ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி விஷயமா ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் தெரியல நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒரு காமன் ரெஸ்ட் ரூமுங்க. இது வந்து ஒரு ஸ்பேசியஸான ஒரு கிச்சன் ஏரியா. நல்லா தரமாக குவாலிட்டியாக இருக்குது. மணலில் கட்டின வீடுனால. என்றும் நிலமுடன் வளமுடன் ROYAL HOMES AND LANDS.